ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டோடைய வரலட்சுமி பூஜையை பற்றி பார்த்துடலாம். நான் வரலட்சுமி மாதாக்காண்டி இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் சாரீ தான் எடுத்திருக்கேன். இது வந்து புது சாரீ. நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு சின்னதாக மடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் கிடக்கும். நீங்கள் வந்து முந்திக்கு ஆப்போசிட் சைடு வந்து மடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு மடிச்சுட்டு சைட்லெல்லாம் வந்து துணிக்கு போகிற கிளிப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம முந்தி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி முந்தி சைடு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு தெரியணுங்கிறக்காண்டி முந்தி சைடு வந்து ஏற்கனவே நான் ஃபோல்டு பண்ணி காமிச்சேன். இப்போ முந்தியையும் இந்த மாதிரி மடித்து நல்லா சின்னதாக கையை வச்சு நல்லா அமுக்கி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல நம்ம எப்பவும் போல் வந்து ஒரு சேஃப்டி பின் வந்து குத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து கீழே வந்து ஒரு மணப்பலகை தான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஒரு துணி வச்சுட்டு சிவப்பு கலரில் பவுலில் வந்து கொஞ்சம் அரிசி வச்சுருக்கேன். இந்த கலசத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அந்த கலசத்தோடைய கழுத்தில் வந்து ஒரு ஸ்கேல் கட்டியிருக்கேன். நீங்கள் ஒரு நல்ல ஒரு குச்சி மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாம். என்கிட்ட அந்த மாதிரி மரக்குச்சி கிடைக்கலங்கிறனால நான் வந்து நல்ல ஸ்கேல் வந்து ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உள்ளே உள்ள ரெண்டு பகுதியும் எடுத்து நம்ம வந்து ஒரு சேஃப்டி பின் போட்டுடலாம். ஒரு ஊக்கு போட்டு விட்ருங்க. கீழே இந்த ஸ்டெப்பெல்லாம் அழகாக வந்து விரித்து விட்ருங்க. இப்போது நம்ம மடித்தோம் இல்லையா முந்தி, அதை நம்ம வந்து துப்பட்டா போடுவோம் இல்லையா, அதே மாதிரி மடித்து இந்த மாதிரி கழுத்தில் ரெண்டு சைடும் போட்டு விட்டுலாம். நம்ம அதுக்கு தான் ஸ்கேல் கட்டணும் இல்லையா, அந்த ஸ்கேலில் இங்கிட்டும் அங்கிட்டும் நம்ம வந்து முந்தியை வந்து மடித்து போட்டு விட்டுறலாம் துப்பட்டா போடுறது மாதிரி. நான் வந்து அதே மாதிரி க்ரீன் கலர் நூல் எடுத்திருக்கேன். நூல் எடுத்துகிட்டு வயிற்று பகுதியில் கட்டிக்கலாம். அதை நூல் கட்டிட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து ஒரு ஒட்டியானமும் கட்டிக்கலாம் சாமிக்கு. இப்போ வந்து நகையெல்லாம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக கழுத்தை விட்டு வந்து ஒரு நெக்லஸும் கீழே வந்து ஒரு லாங் வந்து ஒரு செயின் தான் போட்டிருக்கேன். மேலே வந்து ஒரு தேங்காய் வச்சுக்கோங்க. தேங்காய்க்கு மேலே நம்ம வந்து முகத்தை வந்து மாட்டிடலாம். இப்போ பூ வச்சுட்டு கூடவே நான் வந்து இன்றைக்கி முடி வைக்கிறேன். அம்மனுக்கு ஜடை தான் வந்து வைக்கிறேன். கூடவே வந்து நம்ம சைடில் தாமரைப்பூ வந்து வச்சிடலாம். அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச, லக்ஷ்மி மாதாவுக்கு ரொம்ப பிடிச்ச தாமரைப்பூ வச்சிடலாம்.
இப்போது நம்மளுக்கு மொதல் நாள் வந்து இந்தளவுக்கு நம்மளுக்கு அம்மன் ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி நான் வந்து வரவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதாவது மருதாணி கோன் எடுத்து வச்சுருக்கேன். கொடுக்குறதுக்கு கொஞ்சம் பூவு, வெத்தலை, பாக்கு, வளையல், வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம். நான் அன்றைக்கி வந்து அந்த வாழை இலையோடைய ஷேப்லேயே வந்து பிளேட் கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து சின்ன பிளேட் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டு, கோனு, வெத்தலை, பாக்கு, பூ வச்சுக்கலாம். கூடவே நான் வந்துட்டு காயின் வந்து வைக்கிறேன். மஞ்சள், குங்குமம், வளையல், வாழைப்பழம் வச்சாச்சு. கூடவே பிரசாதத்துக்கு வந்து நான் அன்றைக்கி பொங்கலும் சுண்டலும் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்மளுக்கு வரவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலம். ஏற்கனவே நம்ம ஆரஞ்சு ஸ்பூனோடைய குக்கிங் யூடியூப் சேனலில் எப்படி பிரசாதம் வந்து பண்ணுறது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அதையும் ஒரு டைம் போய் செக் பண்ணுங்கள் நம்மளுடைய orange spoon சேனலில். ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறதுக்கு. இதுதான் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் பண்ணி வச்சுருக்க டெக்கரேஷன். நான் வந்து வியாழக்கிழமை நைட்டே வந்து அம்மனை ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டு வாசல்லேருந்து அம்மனை வந்து அழைச்சிட்டு உள்ளே போயாச்சு. படி பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. படி பூஜை ரொம்ப முக்கியங்க. ஸோ படி பூஜையை நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. உள்ளுக்குள்ளே அம்மனுக்கு துளசியுமே வச்சு துளசிக்குமே வந்து பூவெல்லாம் போட்டு நல்லா தீபத்தூவம்லாம் காட்டியாச்சு. இப்போ நம்மளுடைய அம்மனுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பூவெல்லாம் போட்டு சூப்பராக அழகாக அவ்வளோ வந்து அழகாக இருந்தாங்க நம்மளுடைய அம்மன். ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு இந்த வருஷம். எல்லோரும் வந்தாங்க. ஸோ எல்லா சுமங்கலிகளுக்கு தாம்பூலம்லாம் கொடுத்தாச்சு. அம்மன் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. அம்மனுக்குமே வந்து நலுங்கெல்லாம் வைக்கிற மாதிரி நம்ம கன்னத்தில் வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. ஸோ நைட்டு எல்லோரும் வந்துட்டு போனனால அம்மனுக்கு திருஷ்டி பட்டு இருக்கும் இல்லையா, ஸோ அம்மனுக்கு வந்து திருஷ்டியும் நம்ம வந்து எடுத்தாச்சு. இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சது poojai.